1990ஆம் ஆண்டு குருக்கள் மடம் எனும் இடத்தில் வைத்து ஆட்கள் காணாமலாகி இன்று வரை கண்டுபிடிக்கப்படாத ஒரு சூழ்நிலையில் அந்த விடயம் தொடர்பான வழக்கு கௌரவ நீதிமன்றத்தில் இன்று அழைக்கப்பட்டது. இன்று நீதிமன்றத்தில் அந்த வழக்கு அழைக்கப்பட்ட போது கௌரவ நீதவான் அவர்கள் ஒரு விடயத்தை கூர்மையாக அவதானித்தார். அதாவது இந்த வழக்கு தொடர்பான ஆரம்ப நடவடிக்கைகளை, அதாவது குறித்த காணாமல் போன ஆட்கள் தொடர்பான இடத்தில் அந்த உடல்களை தேடி கண்டுபிடிப்பதற்கான ஆரம்ப நடவடிக்கைகளுக்கான நிதி, அந்த நிதி தொடர்பாக சற்று தாமதம் ஏற்படுவதை உணர்ந்த கௌரவ நீதவான் அவர்கள் அனைவரும் இந்த வழக்குடன் தொடர்புடைய பங்காளர்கள் அனைவரும் எதிர்வரும் 17ஆம் தேதி 2 மணியளவில் கௌரவ நீதிமன்றத்துக்கு வருகை தந்து ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டு அதனூடாக ஒரு தெளிவான தீர்மானத்தை மேற்கொள்வதற்காக கௌரவ நீதவான் அவர்கள் இன்று ஒரு கட்டளையிட்டார்கள். இந்த விடயம்தான் இன்று மேற்கொள்ளப்பட்ட விடயமாகும். இந்த வழக்கு தொடர்பான மறு திகதியாக எதிர்வரும் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி தீர்மானிக்கப்பட்டு உள்ளது.
உங்களோட பேரையும் உங்களோட முழு பேர்.
இந்த வழக்கு தொடர்பாக இன்றைய தினம் சட்டத்தரணிகளாகிய முபாரக் முஅஸ்ஸம் மற்றும் SHM Manardeen ஆகிய நாங்கள் இருவரும் ஆஜராகி இருந்தோம்.